மிகவும் சுவாரசியமான விஷயம், வண்ணமயமான மீன்கள் உள்ள அக்வேரியம் மன அழுத்தத்தை குறைக்கும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். பயோஃபிலியா, அதாவது மனிதர்கள் இயற்கையை நேசிக்கும் இயல்பை பயோஃபிலியா என்கிறோம். மீன்கள் நீந்தும் காட்சிகள், நீரின் ஒலி, all these replicate nature and soothe the brain. மீன்கள் நீந்தும் காட்சியின் தாக்கம்: மெதுவாக மீன்கள் நீந்தும் காட்சியை பார்ப்பது மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தும். இது இரத்த அழுத்தம், இதய துடிப்பு மற்றும் கார்டிசால் என்ற மன அழுத்த ஹார்மோனின் அளவை குறைக்க உதவும். அக்வேரியத்தில் வரும் மெதுவான நீரின் ஒலி white noise போல செயல்பட்டு தியான உணர்வை தூண்டுகிறது. இதனால் உடலில் ஏற்படும் நன்மைகள்: இரத்த அழுத்தம் குறைதல், இதய துடிப்பு சீராகுதல், வலி குறைதல். அறுவை சிகிச்சைக்கு பின் மீன்களை பார்ப்பது வலியை குறைக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன. வண்ணமயமான மீன்கள் செரட்டோனின் மற்றும் டோபாமைன் போன்ற சந்தோஷ ஹார்மோன்களை தூண்டி மனநிலையை மேம்படுத்துகின்றன. படுக்கைக்கு செல்வதற்கு முன் மீன்கள் நீந்தும் காட்சியை பார்ப்பது தூக்கத்தை மேம்படுத்தும். வீட்டில் வண்ணமயமான மீன்கள் உள்ள அக்வாரியம் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு இயற்கையான வழியாக கருதப்படுகிறது. மீன்கள் நீரில் மெதுவாக நீந்தும் விதம், அவைகளின் வண்ணங்கள், all these create a calming visual experience. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்தே aquarium therapy என்பது ஒரு மனநல வழியாக பயன்படுத்தப்படுகிறது. சில மருத்துவமனைகளில் கூட நோயாளிகளுக்காக மீன் தொட்டிகள் வைக்கப்படுகின்றன. மீன்களுக்கு உணவு கொடுப்பது, தொட்டியை பராமரிப்பது, all these promote mindfulness. மீன் தொட்டிகள், மெதுவான ஒளி மற்றும் அமைதியான சூழல் தூக்கத்தை மேம்படுத்தும். என்ன நண்பர்களே, நீங்களும் உங்கள் வீட்டுக்காக மீன் தொட்டி வாங்க கிளம்பிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்று நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனேயே நோட்டிஃபிகேஷனாய் உங்களை வந்து அடையும். நன்றி.